ஹாய், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான seempal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அட் the same time அவ்வளோ ஒரு ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளது தான் இந்த seempal ரெசிபி. நம்ம சின்ன வயசில் தாய்ப்பால் வந்து குடிச்சிருப்போம். காரணம் வந்து அதில் அவ்வளோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அவங்கவுங்க தாய்மார்கள் வந்து அவங்கவுங்க குழந்தைகளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் பெரியவங்களான பிறகு நமக்கு எல்லாருக்கும் பெரிய பெரிய ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது பசுமாட்டில் கிடைக்கக்கூடிய seempal ரெசிபி. ரொம்ப ரொம்ப immunity பவரை ரொம்பவே பூஸ்டப் பண்ணி கொடுக்குது. தாய்ப்பாலுக்கு அப்புறம் இந்த சீம்பால் தான் நமக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பால் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. இப்போது இந்த seempal ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடுவோமா? அதுக்கு ஃபஸ்ட்டு இடிகளில் கொஞ்சோண்டு மிளகு, அதாவது ஹாஃப் டீஸ்பூன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு மூணு ஏலக்காய், அப்புறமா சுக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா இடிச்சிக்கலாம். இதை இடித்து நல்லா பவுடர் ஆக்கிக்கணும். இதை ஃபுல்லாகவே நம்ம போட போகிறதில்ல. கொஞ்சமாக இதில் நான் பாதி தான் சேர்த்துக்க போகிறேன். இடித்து வைக்கிறத இடித்து வச்சுக்கலாம். ஏன்னா எனக்கு அதுக்கப்புறம் வந்து seempal ரிப்பீட்டடாக கிடைக்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ராவே இடித்து வச்சுக்கிட்டேன். இப்போதைக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் நம்ம சீம்பாலை வந்து சேர்த்துட்டு அது நல்லா சூடேறணும். அது வரைக்கும் நம்ம டிஸ் டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அது வந்து உங்களுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காகவே லெமன் ஊற்றினா எப்படி திரியும் அந்த மாதிரி திரிய வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு சூடானதுமே தெரிய வந்துடும். அது ஊற்றின பிறகு சூடாகும் பார்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள், அப்படி கொஞ்சமாக லைட்டாக கொதிக்க கொதி ஸ்டேஜ் வருது பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் அந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக கிளறும் போது அழகாக அந்த திரிஞ்சு வரும். லெமன் ஊற்றாமலேயே திரியும் இந்த seempal. அதுதான் பெரிய ஹைலைட்டே இந்த சீம்பாலில் இருக்குது. இப்படி கிளறும் போது சூப்பராக திரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். ஆனால் ஒரு கொதி வந்த பிறகு தீயை வந்து மீடியம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மீடியம் வைக்கும்போது பொங்கி வருமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் மீடியம் வச்சே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும். ஃபைனலாக இந்த அளவுக்கு திக்காகும் போது தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி எல்லோயிஷாக மாறும். நல்லா அழகாக கலர் சூப்பராக இருக்குங்க. Palkova டேஸ்ட்டோட இது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அட் the same time ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இது மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தான் சுக்கு, மிளகு, ஏலக்காய் இடித்து வச்சதை வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் நல்லா வத்தட்டும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான இனிப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாம், அவங்கவுங்களுடைய விருப்பம். இப்போது இதை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி பிரியும். சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஜூஸியாக சாப்பிட்றது பிடிக்கும், கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக சாப்பிட்றது பிடிக்கும். சமயத்தில் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். பட் நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கி சாப்பிட்றது விரும்புறதுனால நான் இன்னும் ட்ரை ஆக்குறேன். பட் பார்க்குறதுக்குன்னு ட்ரையாக இருக்குது தவிர சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக இருக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக தாங்க இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். Palkova தோற்று போய்டும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். seempal கிடைச்சா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து சில பேர் வந்து புட்டிங் மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு ஆவியில் வேக வச்சு பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி Palkova ஸ்டைலில் கிளறி கிளறி நல்லா அடி சொண்டை வரைக்கும் சாப்பிட்றதாங்க சுவை அதிகமாக இருக்குது. இந்த ரெசிபியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபம். இது போல் பல ரெசிபி பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.